ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனல் மெய்யன்பர்களுக்கு ஜோதிட சரவணாமிர்தம் வணக்கம் கூறி பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கின்ற ஒரு அரசியல் மேதை ஐயா அவர்களை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். கலைஞர், மூதறிஞர், கலை, இலக்கியம், அரசியல் இந்த இடத்தில் ஐயா சக்கரவர்த்தியாக ஆண்டு வந்து கொண்டிருந்தார்கள். இன்னும் அந்த இடம் வெற்றிடமாகத்தான் இருக்கிறது என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். இன்றைக்கு ஐயா அவர்களின் மூதறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களின் ஜனன ஜாதகத்தை பற்றி சற்று சிந்திப்போமாக. இதில் சிறப்பு என்னவென்றால், ஐயா அவர்கள் சிவசக்தி யோகம் பெற்ற ஒரு சிறப்பான ஒரு ஜாதகம். கடக லக்னம், சிம்மத்தில் ராகு, துலாவில் சனி பகவான், ஏழுக்கும் எட்டுக்கும் உண்டான சனீஸ்வர பகவான் துலாவில் உச்சம் பெறுகிறார்கள். இது வந்து சசயோகம் என்று பஞ்சமகா புருஷ யோகத்தில் சசயோகம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே விருச்சிகத்தில் குரு பகவான் இருக்கிறார்கள். ஆறுக்கும் ஆறாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறார்கள். மேலும் கும்பத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்கிறார்கள். மேஷத்தில் புதன் பகவான். பதினோராம் இடம் என்று கருதப்படுகின்ற லாபஸ்தானத்தில் உச்சஸ்தானத்தில் பதினோராம் இடத்தில் இருக்கிறார்கள். இது சிவசக்தி யோகம் என்று பெயர், அமாவாசை யோகம் என்றும் பெயர் சொல்லப்படுகிறது. ஜாதகத்தில் எந்த குற்றம் குறை இருந்தாலும் அந்த அமாவாசை யோகம் சரி செய்யப்படுகிறது. இந்த சிவசக்தி யோகம் என்ற சிறப்பு பெயர் பெற்ற இந்த ஜாதகத்தில் கலைஞர் ஐயா அவர்கள் மேன்மையும் புகழும் அடைந்ததற்கு இதெல்லாம் ஒரு காரணம். இதுதான் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களுடைய ஜனன ஜாதகம். அதே போன்று லக்னாதிபதியான சந்திர பகவான் லாபஸ்தானம் எனும் ரிஷபத்தில் உச்சம் பெற்றிருக்கின்றார்கள். சிவசக்தி யோகம் என்று கூறினாலும் விருச்சிகத்தில் இருக்கின்ற ஆறுக்கு உண்டானவன் ஐந்தில் இருக்கிறார். ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உண்டான அந்த குரு பகவான் தன்னுடைய பார்வை ஒன்பதாவது பார்வையாக கடகத்தை பார்க்கிறார். கடகம் என்பது குரு பகவானுக்கு உச்சம் பெறக்கூடிய இடம். ஆக லக்னாதிபதியும் உச்சம் அடைந்திருக்கிறார்கள். அந்த கடக லக்னத்தை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையால் பார்த்திருக்கின்ற காரணத்தினால் கலை, இலக்கியம் மற்றும் அரசியல் பல எல்லா இடங்களிலும் புகழ்பெற்று சிறந்து விளங்கினார்கள். சரஸ்வதி கடாட்சமும் லட்சுமி கடாட்சமும் நிறைந்த ஒரு ஜாதகம் சிவசக்தி யோகம் பெற்ற இந்த ஜாதகத்தில் பிறந்த கலைஞர் ஐயா மூதறிஞர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய ஜாதகம் சிறப்பாக இருந்ததற்கு காரணம் இந்த கிரகங்களின் சேர்க்கையாலும் பார்வையாலும் தான் என்று ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனல் மெய்யன்பர்களுக்கு கூறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜோதிடர் சரவணாமிர்தம்.